ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்க இந்த கருத்தரங்கு வரைக்கும் தந்திருக்கும் அனைவருக்கும், அனைத்து ஜோட நண்பர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் ஜோட மாமேதைகளுக்கும், பேசி முடித்த ஜோட மாமேதைகளுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுருக்கமாக இப்போ பொதுவாக இந்த ஜோடத்துறை, ஜோட கலை அப்படிங்கிறது மிகப்பெரிய சமுத்திரம் அப்படிம்பாங்க. அதில் மூழ்கி முத்தெடுத்த புத்திசாலிகளும் உண்டு, அதை அனுபவித்து அறிவு பெற்ற அறிவாளிகளும் உண்டு. இந்த ஜோடு கலைங்கிறது முன்னோர்கள் 11 ரிஷிகளும் 18 சித்தர்களும் உருவாக்கி தந்த கலை அப்படிம்பாங்க. அது அந்த காலத்தில் எழுதின பாடல்கள்லாம் 4,50,000 பாடல்கள் உள்ளதுன்னு சொல்லிக்கிறாங்க. நம்ப முடியல, 4,50,000 பாடல்கள் ஆல் உருவாக்கப்பட்டது தான் இந்த ஜோதிட கலை. உங்களுக்கு அதில் சந்தேகம் இருந்ததுன்னா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், ஜோதிட பாடல்கள் எத்தனை வகை அப்படின்னு பாருங்கள். இல்லை அது தேட தெரியாதுன்னா உங்கள்கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே ஜாதக அலங்காரம் அப்படிங்கிற புக் கட்டாயம் இருக்கும். ஜாதக அலங்காரம் இல்லாத ஜோதிடர்கள் இருக்க முடியாது. அந்த ஜாதக அலங்கார புக்கில் எடுத்து பார்த்தீங்களா, ஐந்தாவது பாடல் எடுத்து பார்த்தீங்களா, அதில் போட்டிருக்கோம் ஜோதிட துறையில் இருக்கக்கூடிய சுலோகங்கள் 4,50,000. அதெல்லாம் காலப்போக்கில் சுருக்கி சுருக்கி கொண்டு வந்தாச்சு. இப்போ சுலபமான முறையில் பார்த்த உடனே பலன் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்குற அளவுக்கு மிக சுருக்கமாகி போச்சு. இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே நம்மளுக்கு அந்த ஜாதகம் பலமான ஜாதகமா இல்லை பலவீனமான ஜாதகமா அப்படின்னு தான் முதல்ல பார்க்கணும். அப்போ அதுக்கு எதை முதல்ல பார்க்கணும் அப்படின்னா லக்கணத்தை பார்க்கணும். லக்கணம் பலமாக இருக்கணும், லக்கணாதிபதி பலமாக இருக்கணும், சந்திரன் பலமாக இருக்கணும், சந்திரன்ற வீட்டதி பலமாக இருக்கணும். பலமாக இருக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த லக்னாதிபதி 1, 5, 9 இருக்கலாம், ராசிநாதன் 1, 5, 9 இருக்கலாம், ஆட்சி உச்ச அந்த இடத்துல இருக்கலாம். இப்போ அது அந்த வகையில் வச்சு பார்க்கும்போது பொதுவாகவே ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே மேசம், சிம்மம், தனுசு இந்த 3 வீடுகளில் சூரியன், குரு, செவ்வாய் பார்வையோ சேர்க்கையோ இருந்தால் அது பலமுள்ள ஜாதகம். இப்போ இதை வச்சு பார்க்கும்போது உதாரணத்துக்கு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் பேசினார் பெயர் இயல் ஜோதிட மேதை பண்டிட் விஜய் அவர்கள் பேசினார். அவருடைய ஜாதகத்தையும் கூட எடுத்துக்கலாம். அவரே சொன்னார், அவருடைய ஜாதகம் ரிஷபலக்கணம்.
லக்கணத்தில் சுக்கிரன் ஆட்சி, பாக்கியாதிபதி சனி லக்கணத்தில், ஏழாம் அதிபதி செவ்வாய் லக்கணத்தில். மிக அற்புதமான ஒரு அமைப்பு, லக்கணம் பலம் வாங்கியிருக்குது. அவருக்கு சந்திரன் மகர ராசி அப்படின்னு அதுக்கு பேருங்க. அந்த மகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பானது பூரம், அதாவது சிம்ம ராசி, சாரி சிம்ம ராசி பூரம் மூணில் புஷ்கர நவாம்சம். ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை முதல்ல பார்க்கும்போது பாதச்சாரத்தை பார்க்கணும். அதில் புஷ்கர நவாம்சத்தில் எந்தெந்த கிரகம்லாம் இருக்குதுன்னு முதல்ல குறிச்சிக்கணும். அதுதான் மிகுந்த வலிமை கொடுக்கும். அப்போ அவருக்கு சந்திரனே புஷ்கர நவாம்சத்தில் இருக்குது, மேசத்தில் சூரியன் இருக்குது, தனுசில் குரு இருக்குது. இந்த குரு பார்வை பெற்ற சந்திரன், குரு பார்வை பெற்ற சூரியன் இவருக்கு உலக அளவில் பெரிய புகழை கொடுத்தது என்றால் அது மிக இல்லை. இது மாதிரி ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே இது மாதிரி பார்க்கணும். பார்க்கும்போது தான் நம்மளுக்கு அது தெரியும். அதே மாதிரி இந்த அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமானது ஒன்பதாம் புதன் அப்படின்னு கிரகமானது அவருக்கு பாக்கியாதிபதி நட்சத்திரத்தில் இருக்குது, உத்திராடதியில் இருக்குது. நீச்சடைஞ்சாலும் கூட உத்திராடதி பாக்கியாதிபதி நட்சத்திரத்தில் இருக்குது, பாக்கியாதிபதி லக்கணத்தில் இருக்குது. பாக்கியாதிபதி ஒருத்தருக்கு லக்கணத்தில் தொடர்பு கொண்டாவே மிகப்பெரிய சாதனை செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே லக்கண பலம் பார்க்கணும். அடுத்தது ஒரு ஜாதகத்தில் லக்கணமோ அல்லது லக்கணாதிபதியோ அல்லது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, இரண்டு பக்கமும் சுபகிரகம் இருக்கணும். அது சுப கத்தாரி யோகம்னு அதுக்கு பேர். ஒரு லக்கணமாக இருந்தாலும் சரி, ராசியாக இருந்தாலும் சரி, எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, இரண்டு பக்கமும் சுப கிரகம் இருந்தாவே அந்த பாவம் மிகுந்த பலம் பெறும். அது சுப கத்தாரி யோகம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு கிரகம் புஷ்கர நவாம்சத்தில் பார்த்து அல்லது கேந்திர கோணத்தில் இருந்தாலும் மிக அற்புதமான ஒரு அமைப்பு. அதே போல் உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தில் அடுத்தபடி ஒன்று பாருங்க. புஷ்கர நவாம்சத்தில் இருந்தாலும் கேந்திர கோணத்தில் இருந்தாலும் ஆட்சி பெற்று உச்சம் பெற்றிருந்தாலும் அந்த ஒரு கிரகம் அதில் அந்த திசாநாதன் தன் வீட்டுக்கு 12 கூடிய நட்சத்திரத்திலேயோ 6 கூடிய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது. அது முக்கியமாக பார்த்துக்குங்க. இப்போ ஒரு உதாரணம் சொன்னாமாக்க, ஒரு மிதுன லக்கணம், லக்கணாதிபதி புதன் 4ஆம் இடத்துல ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம், மிகுந்த பலம். அவர் மிகுந்த பணக்காரர், மிகப்பெரிய ஒரு 20 ஏக்கரா காடு பங்களா தோட்டம் எல்லாம் இருக்கக்கூடியவர் தான். அவருக்கு ஏற்கனவே சனி திசை குரு திசையெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து வரக்கூடிய புதன் திசை எனக்கு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது அந்த புதன் திசை எல்லாரும் சொன்னாங்க, ஆட்சி உச்சம் பெற்ற மூலத்திரிகோணம் பெற்ற புதன் திசை மிக உன்னதமான பலன் கொடுக்கும். அது சூரியனுடைய நட்சத்திரத்தில் வேற இருக்குது, அது புஷ்கர் நாமத்தில் வேற இருக்குது, மிக அற்புதமான பலம் பெற்ற ஜாதகம் அப்படிதானே அர்த்தம் நம்ம எல்லாம் சொல்லுவோம். ஆனால் நான் அப்படி சொல்லலை. இந்த புதன் திசை உன்னுடைய வாழ்க்கையை தலைகீழ புரட்டி போட்டுருன்ட்டேன்.
தலைகீழாக புரட்டி போட்டுரும். இப்போ இருக்கிற நிலைமைக்கும் நினச்சி கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு கீழான சூழ்நிலை அமைஞ்சு போயிருன்னு சொன்னேன். அவர் நம்பவில்லை, அவர் மட்டும் இல்லை, யாரும் நம்ப மாட்டாங்க அதை, அப்படிதாங்களே. அப்போ அந்த புதன் 4ஆம் இடத்துல இருந்த வலிமை பெற்ற கிரகம் தன் வீட்டுக்கு பாண்டக்கூடிய நட்சத்திரத்தில் உக்காந்துருச்சு. உத்தர நட்சத்திரத்தில் உக்காந்துருக்குது. அப்போ உத்தர 4ஆம் பாதம் அப்படிங்கிறது புஷ்கர நாமம்சம் தான். அப்போ உத்தர நாளுங்கிறது புஷ்கர நாமம்சம், ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் வாங்கியிருக்குது, மிதுன லக்கணத்துக்கு லக்கணாதிபதி எல்லாம் ஓகே. ஆனால் எந்த ஒரு கிரகம் தன் வீட்டுக்கு பாண்டக்கூடிய நட்சத்திரத்தில் உக்காருதோ அந்த திசையோ புத்தியோ நடக்கும்போது அந்த பாவம் அப்படியே தலைகீழாக மாறி போயிடும் அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும். அப்போ அந்த புதன் தசை வந்தப்பறம் என்னாச்சு அப்படின்னா, அவர்கிட்ட இருந்த ஒரு 20 ஏக்கரா காடு, பசங்க எல்லாம் அவங்கள்ட்ட சண்டை பண்ணி பிடுங்கிட்டு கையெழுத்து வாங்கிட்டு மிரட்டிய கையெழுத்து வாங்கி நடுத்தரவில் விட்டாங்க. கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா அவர் சத்துணவு கூடத்தில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறார். இது கதையல்ல, நிஜம். அனுபவத்தில் பார்த்து நிஜமான வாழ்க்கை இது. அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற ஒரு ஜோசியக்காரருடைய ஜாதகத்தில் இதே குரு கன்னியில் இருக்குது, அது புஷ்கரநாமத்தில் தான் இருக்குது. எனக்கு புஷ்கரநாமத்தில் இருந்து எனக்கு பலன் இல்லை, அவர் தனுசு லக்கணம், லக்கணாதிபதி நம்மளுக்கு 10ஆம் இடத்துல இருக்குது, புஷ்கரநாமத்தில் இருக்குது. ஆனால் வந்து எனக்கு இழப்பு தான் ஏற்பட்டுச்சு, புத்திர இழப்பு, சொத்து சுக இழப்பு, வீடு இழப்புலாம் ஏற்பட்டு போச்சுன்னார். லக்கணாதிபதியாக இருக்கட்டும், 10ஆம் இடத்துல தான் இருக்கட்டும், ஆனால் தன் வீட்டுக்கு 12ஆம் வீட்டினுடைய நட்சத்திரத்தில் உக்காரும் போது அந்த குரு திசை வரும்போது வீடு சொந்த வீட்டெலாம் விற்றுட்டு வாடகை வீட்டுக்கு வந்துட்டார். அந்த ஜோசிகாரனுடைய பேரை சொல்ல வேண்டியதில்லை. அது மாதிரி அந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது சில நுட்பங்களை நம்ம கவனிக்கணும். அப்போ அதே மாதிரி ஒருத்தர் மிகப்பெரிய பணக்காரர் ஆகணும், ஒரு கோட்டீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா அது கோட்டீஸ்வரர் ஆகக்கூடிய ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்களாக்க ரெண்டே ரெண்டு விதி, அந்த ரெண்டு விதி மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். தன லாபாதிபதி பஞ்சமாதிபதியோட கனெக்ஷன் ஆகணும். 2ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியோட சேர்ந்தாலும் பார்த்தாலும் மிக உன்னதமான நிலையை கொடுத்துரும். இது நிறைய ஜாதகத்தில் பார்த்தீங்களாக்க இது ஒத்து வரும். 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியோட சேர்ந்தோ பார்த்தோ சாரத்தில் ஏறியோ அல்லது பார்வை பெற்றிருந்தாலும் சரி. அப்போ 2, 5, 11 இந்த 3 பேர் சம்மந்தப்படணும். உதாரணத்துக்கு நம்ம சொல்ல போனோமாக்க உலக பணக்காரர்கள் ஒருத்தர் முகேஷ் அம்பானி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்களாக்க விருச்சிக லக்கணம், தனஸ்தானத்தில் பாக்கியாதிபதி சந்திரன் இருக்கார், தனுசு ராசி. அதே மாதிரி தனாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துருச்சு, தனஸ்தானத்தையே பார்க்குது. அப்போ அவருக்கு மிக உன்னதமான நிலையை கொடுத்தது இந்த கிரகம். அப்போ அந்த 11ஆம் அதிபதி புதன் போய் மேசத்தில் இருக்குது, 11ஆம் அதிபதி மேசத்தில் இருக்குது, சிம்மத்திலிருந்து குரு பார்க்குது. அப்போ 2, 5, 11 கனெக்ஷன் ஆகி போச்சு. மிக உன்னதமான நிலையை அடைஞ்சிட்டாரா? இது மாதிரி கோட்டீஸ்வரருடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்களாக்க உங்களுக்கு மிக அற்புதமாக புரியும். அப்போ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வாழ்ந்த காலகட்டத்தில் இருக்கிறவங்களை கூட பார்த்தீங்களாக்க கலைஞர் ஜாதகத்தை எடுத்தோமாக்க அவர் கடகலக்கணம், லக்னாதிபதி சந்திரனே 11ஆம் இடத்துல உச்சம், அதோட 2ஆம் அதிபதி சூரியனும் அவரோட சேர்ந்து இருக்குது. அப்போ 11ஆம் இடத்துல லிங்க் ஆகி போச்சு. 5ஆம் இடத்துல குரு பார்வை பெறுகிறது. அந்த குரு பார்க்கும்போது லக்கணத்தையும் பார்க்குது, சந்திரனையும் பார்க்குது. அவர் வாழ்ந்த வரலாறுலாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆரம்பத்தில் இருந்த நிலையும் உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி புரட்சி தலைவி ஜெயலலிதா ஜாதகத்தை எடுத்துக்கிட்டீங்களாக்க மிதுன லக்கணம், சிம்மராசி. அந்த அம்மாவுக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் 3ஆம் இடத்துல இருந்து, அதாவது லாபாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் அந்த அம்மாவுக்கு செவ்வாய் சேர்ந்துருக்குது. அந்த அம்மாவுக்கு சேர்ந்துருக்குது. லாபாதிபதி செவ்வாயும் தனாதிபதி சந்திரனும் சிம்மத்தில் இருக்குது. தனுசுலேருந்து குரு பார்க்குது. இவருடைய வாழ்ந்த வாழ்க்கை உங்களுக்கு தெரியும். இது மாதிரி நிறைய ஜாதகத்தை கொண்டு வரலாம். இப்போ கால நேரம் மிக குறைவாக இருக்கிறதுனால இது அடுத்தபடியாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லிடுறேன். ஒரு ஜாதகத்தில் குருவும் கேதுவும் சேர்ந்தாலும், குரு கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும், கேது குருவுடைய நட்சத்திரத்திலிருந்து சார பரிவர்த்தனை வாங்கியிருந்தாலும் சரி, நேருக்கு நேர் பார்த்தாலும் சரி, மிக கோட்டீஸ்வரர் ஆவாங்க. அவங்க என்னைக்குனாலும் அவங்க கோட்டீஸ்வரன் ஆகிடுவாங்க அப்படின்னு அடித்து சொல்லுங்க. அதில் ஒரு சின்ன நுட்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, அவங்களுக்கு புத்தர சோகமோ புத்தர பிரிவோ புத்தர இழப்போ கட்டாயம் நடக்கும். ஏன்னா குரு கேதோடு சேரும்போது புத்தர பாதிப்பு உண்டு பண்ணிவிடும். ஆனால் பண வசதியில் மிக உன்னதமான நிலையை கொண்டு வந்துடும். அப்போ குரு அப்படிங்கிற பாக்கியாதிபதி கேதுவோட சேரும்போது, கேதுங்கிறது சொந்த வீடு கிடையாது. ஆனால் உச்ச வீடு சொல்லாமா? 8ஆம் வீட்டை சொல்லாமா? காலபுருஷனுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடமா? அந்த இடத்துல இருக்கும்போது அவருக்கு கோட்டீஸ்வர யோகத்தை கொடுத்துருது. இந்த குருவோ கேதுவோ யாராவது ஒருத்தராவது புஷ்கர நாமத்தில் இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த குரு கேது காம்பினேஷன், சார பரிவர்த்தனை, சேர்க்கை, இதெல்லாம் அவர் என்னைக்குனாலும் ஒரு கோட்டீஸ்வரன் ஆயிடுவார் அப்படின்னு அடித்து சொல்லலாம். ஆக இது மாதிரி ஒரு கோட்டீஸ்வரன் ஆகிறதுக்கான விதிமுறைகள் இந்த ரெண்டு நீங்கள் பற்றி பார்த்துக்குங்க. அடுத்த முறை இன்னும் விளக்கமாக விரிவாக சொல்கிறேன். இந்த அற்புதமான வாய்ப்பை கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா அவர்களுக்கு நமது பாலா ஐயா அவர்கள் மரியாதை செய்யப்படுகிறது.